மன்னம்பந்தல் ஸ்ரீ மேதா தட்சிணாமூர்த்தி கோவிலில் நூற்று தொன்னூற்று ஐந்தாவது ஆண்டாக பிள்ளைக்கறி அமுது படையல் திருவிழா நடைபெற்றது. திருமணமாகி நீண்ட வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினர் மடிப்பிச்சை பெற்று அதனை சிறு குழந்தைகளுக்கு அளித்து தானும் உண்டு வழிபாடு நடத்தி ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்த மன்னம்பந்தல் ஏவிசி கல்லூரி வளாகத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ மேதா தட்சிணாமூர்த்தி கோவில் உள்ளது. இக்கோவிலில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ உத்தராபதீஸ்வரர் சுவாமிக்கு சிறுத்தொண்ட நாயனார் பிள்ளைக்கறி அமுது படையல் இட்டதை போற்றும் வகையில் அமுது படையல் அன்னதான பெருவிழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் நூற்று தொன்னூற்று ஐந்தாவது ஆண்டாக பரணி நட்சத்திரத்தில் அமுது படையல் விழா நடைபெற்றது. இவ்விழாவினை முன்னிட்டு உத்தராபதீஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நடன விநாயகர் ஆலயத்திலிருந்து மாவால் செய்யப்பட்ட பிள்ளை சீராளனை ஊர் முக்கியஸ்தர்கள் மேளதாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக ஆலயத்திற்கு எடுத்து வந்தனர். வழிநெடுகிலும் பொதுமக்கள் தீபாராதனை காண்பித்து வழிபட்டனர். தொடர்ந்து கோவிலை மூன்று முறை சுற்றி வந்து மாவால் செய்யப்பட்ட பிள்ளை சீராளனை உத்திராபதீஸ்வரர் பாதத்தில் வைத்து சுவாமிக்கு அமுது படையலிட்டனர். பின்னர் திருமணமாகி குழந்தை பேறு இல்லாதவர்கள் பிள்ளை சீராளனன் அருள் பிரசாதத்தை பெற்று உண்டால் அடுத்த வருடம் குழந்தை பேறு கிடைக்கும் என்பது கோவிலின் ஐதீகம். திருமணமாகி நீண்ட வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினர் ஏராளமானோர் மண்டியிட்டு மடிப்பிச்சை பெற்று அதனை கோவில் வளாகத்தில் உள்ள சிறு குழந்தைகளுக்கு அளித்தும் தானும் உட்கொண்டனர். இந்த அமுது படையல் விழாவில் நோயில்லா வாழ்வு உள்ளிட்ட சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுபவர்கள் என்பதால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு உத்தராபதீஸ்வரரை தரிசனம் செய்து அமுது படையல் இட்டு உணவை பொறுமையுடன் காத்திருந்து உட்கொண்டனர்.